கோவை பாராளுமன்ற தொகுதியில் வெல்லப்போவது யார்? பாஜக சார்பில் annamalai போட்டியிடுவதால் இத்தொகுதி ஸ்டார் தொகுதி என்று தமிழக மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக சார்பில் கணபதி ப. ராஜ்குமாரும், அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரனும், நாம் தமிழர் கட்சி சார்பில் கலாநிதி அவர்களும் போட்டியிடக்கூடிய இந்த தொகுதியில் வெல்லப்போவது யார்? 6 சட்டமன்றத்தை உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதி என்பதால் பரபரப்பிற்கு பஞ்சமில்லாமல் தமிழக மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கோவை தொகுதியில் தெற்கு தொகுதியில் பாஜகவின் கை சற்று ஓங்கியுள்ளது. காரணம், அங்கு வடமாநிலத்தவர்கள் அதிகம் பரவியுள்ளதால் அங்கு பாஜகவின் கை ஓங்கப்படும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் தெள்ளத் தெளிவாக காண்பித்தாலும் அங்கு திமுகவும் அதிமுகவும் பாஜகவிற்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. தொழிற்சாலைகள் அதிகம் உள்ள கோவை மாநகரில் சிறு குறு தொழிலாளர்கள் அதிகம் வசிப்பதால் சிறு குறு தொழிலாளர்கள் மத்தியில் ஜிஎஸ்டி பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி பலத்த நஷ்டத்தை உருவாக்கியுள்ளதால் அங்கு பாஜகவிற்கு சிறு குறு தொழிலாளர்கள் மத்தியில் பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் மோடியுடைய ரோட் ஷோ நகர்ப்புற பகுதிகளில் annamalaiக்கு வாக்குகளை அறுவடை செய்யும் என்பதில் நகர்ப்புற மக்கள் ஓரளவு தெள்ளத் தெளிவாக கருத்து கூறுகின்றனர். திமுகவை பொறுத்தமட்டில் ராகுல் காந்தி அவர்களுடைய பிரச்சாரமும் முதலமைச்சர் அவர்களுடைய பிரச்சாரமும் கணபதி ப. ராஜ்குமார் அவர்களுக்கு நகர்ப்புற பகுதிகள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் ஓட்டுகளை அறுவடை செய்யும் என்று தெள்ளத் தெளிவாக தெரிவித்தாலும் வேலுமணி அங்கு தேர்தல் பொறுப்பாளராக அதிமுக சார்பில் நியமிக்கப்பட்டதால் சிங்கை ராமச்சந்திரனுக்கு களத்தில் பெரும் ஆதரவு இருப்பது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. குறிப்பாக சிங்காநல்லூர் பகுதி, பல்லடம் பகுதிகளில் அதிமுகவுடைய வாக்குகள் பாஜகவை விட அதிகம் இருக்கும் தொகுதிகளாக பார்க்கப்படுகிறது. சூலூரில் திமுகவின் ஆதிக்கம் இருந்தாலும் அங்கு திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் தான் போட்டி என்று மக்கள் தெள்ளத் தெளிவாக தெரிவிக்கின்றனர். நகர்ப்புற பகுதிகளை பொறுத்தமட்டில் அதிமுகவின் வாக்குகளை பாஜக பிரித்தாலும் அங்கு திமுகவிற்கும் பாஜகவிற்கும் நேரடி களம் இருப்பது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. அதிமுகவின் வாக்குகளை பாஜக சில தொகுதிகளில் பிரித்தாலும் பெருமளவு கிராமப்புற பகுதிகளில் தனது வாக்கினை தக்கவைத்து அங்கு பெரும் பலத்துடன் அதிமுக இருப்பதும் மறுக்க முடியாத உண்மை. annamalaiயை பொறுத்தமட்டில் வெற்றி பெற வேண்டும் என்று களத்தில் முழு மூச்சிலும் அர்ப்பணித்தாலும் கணபதி ப. ராஜ்குமார் அவர்கள் annamalaiக்கு மிகுந்த சவாலாக இருக்கிறார் என்பதை அனைத்து தொகுதியிலும் பாஜக விஸ் அதிமுக விஸ் திமுக என்று மக்கள் தெரிவித்தாலும் களம் இருமுனையை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்தது. களத்தில் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் தான் இறுதிக்கட்ட போட்டி என்பது ஓரளவு தெள்ளத் தெளிவாக தெரிந்தாலும் அதிமுகவிற்கு அங்கு கூடுதல் பலம் இருப்பதால் மும்முனை போட்டியை நோக்கி நகர்ந்தாலும் அங்கு இறுதியில் வெல்லப்போவது திமுக தான் என்று கிராமப்புற பகுதியில் மக்கள் சொன்னாலும் நகர்ப்புற பகுதியில் திமுகவிற்கு பாஜக கடும் நெருக்கடியை கொடுத்து களத்தில் தனது இருப்பினை இறுதி செய்து திமுக விஸ் பாஜக கடும் நெருக்கடியை நோக்கி இழுபறி நிலையில் கோவை தொகுதி உள்ளது என்பதுதான் இப்போதைய கருத்து கணிப்பின் முடிவுகள். அங்கு அதிமுகவும் சற்று பலம் வாய்ந்த கட்சியாக இருப்பதால் அங்கு பாஜகவிற்கு ஓட்டுகள் பிரிந்து திமுகவிற்கு சாதகமாக போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. திமுக வெற்றி பெற்றாலும் கணிசமான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் வெற்றி பெறப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. annamalai திமுகவிற்கு நெருக்கடி கொடுப்பாரா என்பதை ஜூன் 4இல் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதுவரை பொறுத்திருப்போம். Makkal Mandram செய்திகளுக்காக உங்களில் நான். Makkal Mandram செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தமது ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.